8 மணிமா. 6 நிமிஷத்துல ஒரு இது போட்டியா? 7, 8, 9, 3 நிமிஷத்துல ஒன்று ஒன்று.
5 நிமிஷத்தில் வாரி இருக்கேன்.
ஆ.
ஒரு பக்கத்துக்கு சொல்கிறேன், 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு பக்கத்தில் வாரிடுறாங்க.
8 மணி. முன்னாடி நான் ரோட்டில் இருந்து இருக்கணும்.
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணியிருந்திருப்பேன், இல்லை ஆட்டோக்கு வெயிட் பண்ணியிருந்திருப்பேன்.
ம் ம்.
ம், போ, வந்து போ, போயிட்டு. ஒரு நிமிஷம் அப்படியே வாயாண்ட மட்டும் வராத, வீடியோ பேசுகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவள் ஸ்கூல் போகும்போது நான் ரெடி பண்ணி அனுப்பணும் அவளை. இப்போ அவள் வீட்டில் இருக்கிறதுனால அவள் என்ன ரெடி பண்ணுறாளாம். அதனால நான் அடிக்கிறேம்மா உனக்கு பவுட்ரு அப்படின்னு சொல்லிட்டு பவுட்ரு அடிச்சுன்னு இருக்கிறா. கழுத்து
இரு இரு.
ஃபஸ்ட்டு கழுத்துக்கு அடிக்கணும். கழுத்துக்கு அடிக்கிறதை விட்டுட்டா பாருங்க.
பொட்டு
அதிகமாக பேசினா கழுத்துலேயே குத்துவேன் அப்படின்றியா? போதும் போதும் போதும். நீட்டு போட்டு தானே. என்ன பண்ண ஒன்றை பார்க்குது போட்டு. ம், ஓகே. கண்ணாடி எடை இரு பாப்பா, பொட்டு நேரம் ஆகுதா பார்க்க வேணாமா?
இருமா.
ம். சந்தனா ஹாய், நான் எங்கே வச்சிருக்கிற?
நான் வைக்கிற இடத்துல தான் வைக்கணும்.
சந்தனமே வைக்கல இன்னும் நீயா? ஏ, எத்தனை போட்டா அடிங்க. ஆஹா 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 ஆஹா.
இருமா, இப்பயே சின்னதா வைக்கிறேம்மா.
அம்மா கே சின்னதாக வைக்கிறேன்.
பிடிக்கல பிடிக்கல. நான் விபூதியே வைக்க மாட்டேன், வெறும் சந்தனம் குங்குமம் தான் வைப்பேன்.
விபூதியில பவுட்ரு பவுடர்.
பவுடர் எதுக்கு வச்ச பைத்தியம்?
சரி இரு.
அந்த குங்குமம் கலையே.
போமாமா,
ஆஹா, ஃபர்ஸ்ட் மேலே சந்தனம், அதுக்கு கீழே தான் குங்குமம் வரணும்.
ஏதோ தெரியாம வச்சிட்டேன்.
அதுதான் இப்போ சொல்கிறல்ல, கரெக்ட் பண்ணுன்னு. என் நெத்தி நாசம் பண்ணிட்டா. சந்தனம் நல்லா டார்க்காவே இது வரேன். அந்த சந்தனம் இல்லை
அம்மா, இருமா.
போதும். என் கால் இந்த பக்கம். என்னை ஒரு வழி பண்ணிட்டா இன்னைக்கு. என்ன பண்ற? உனக்கு மாதிரி துளி உண்டு வைக்காத, எனக்கு நல்லா பளிச்சுன்னு வை. எத்துமே எங்கேயோ வச்சிட்டா பாறேன். நேரம் இருக்குதா? போட்டி இங்க இருக்குது, சந்தனம் இங்க இருக்குது.
நேரதாம்மா இருக்குதே.
சரி பாப்பா, குங்குமம் கொடுங்க. அந்த கண்ணாடி எடுமா. இந்த பார், மேங்கிக்கு எங்கேயோ வச்சு வச்சுக்கிற. டை, என்ன பண்ற? ஏய், மச்செல்லாம் வைக்காத பாப்பா.
டிஷ்டிமா.
டிஸ்டியா? எனக்கு போய் டிஸ்டி. ஆஷாமை வாங்கிட்டு வரணும் பாப்பா. ஒட்டே ஒட்டல இது.
நான் போறேன்ல, அப்ப வாங்கிட்டு வரேன். மா போமா, பசியுதுமா.
ம், நீ தானே இவ்வளோ நேரம் எனக்கு மேக்கப் பண்ண. நான் கண்டி பண்ணியிருந்தா நான் என் நேற்றுக்கு ஏந்து வந்திருப்பேன். நான் பண்றேன் நான் பண்றேன்ட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ நான் உக்காந்துக்கிறேன்ற.
தோசை வேணும்.
இந்த வர ஊத்துறேன்.
கண்ணு காட்டுமா.
வைக்கிறியா? நல்லா வைக்கணும். என் மவளை சொதப்பினேன், அவ்வளோதான்.
மைக்
எனக்கு கண்ணுக்கு மேலே வச்சுன்னா கரெக்டாக வைக்கணும். நல்லா வைக்க எனக்கு பயமா இருக்கு. நான் எப்பயுமே வச்சது இல்லை.
கண்ணு மூடுமா.
என்னை ஒரு வழி பண்ணிட்டா இன்னைக்கு. ஒழுங்கா இருந்தால் தான் இந்த வீடியோ வெளியே வரும், இல்லைன்னா வெளியே வராது.
மெலிசா வை பாப்பா, பட்டையா இருக்காத.
பட்டியாவே வைக்கல, நான் வெளியே சொன்னேன்.
ஊத.
இரு, வச்சுட்டு வரேன்.
வீடியோ கட் பண்ணு பாப்பா. ம். என்ன லட்சணத்தில் இருக்குதோ தெரில மூஞ்சி.
வந்துட்டு ஈரம் பண்ணு.
டேய், என்னோட ஃபேவரட் தான் வைக்கணும்.
ஆ. ம், இப்படி பண்ணு. கண்ணு மூடுமா.
ஆ, நீ எதுக்கு இந்த கலர் வச்ச?
ஆ, நல்லா தானே இருக்கு.
ஆஹா, எனக்கு இந்த கலர் பிடிக்காது.
எது எடுத்துக்குமா? இதுவா?
ம் ம், இதோ இதோ வெளியவே இருக்குது பாரு.
இதுவா? பாத்துங்களா?
ம் ம். அதுதான் நான் எப்பவுமே வைப்பேன். நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், என்னை நாசம் பண்ணிட்டார் என் மூஞ்ச மேக்கப்லாம் பண்ணுறன்ற பேரில்.
கண்ணு மூடுமா. கண்ணு மூடுமா.
டேய், அது ஆறி போச்சு, அப்புறம் தான்.
ஆறல. இது ஃப்ளவரே கலரே வரல. டைட் பண்ணு.
ம், கொடு, நான் வச்சு வீடியோ கட் பண்ணு.
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
நீ வச்ச மாதிரியே இருக்கணும்.
டைட் பண்ணு.
என்ன டச்சல் பண்றா, எனக்கு வேண்டாம்.
மா,
ஆஹா, சொன்னா கேளு. பாரு, ஏற்கனவே பொட்டு எத்தனை முறை வச்சு வச்சு களைச்சிருக்குது பாரு.
இதோ இது அடிச்சிருவேன், இது அடிச்சிருவேன்.
ஐயோ வேணாம். சொன்னா கேளு.
அம்மா, அப்பா, மாமா, எனக்கு தோசை தேவையில்ல.
தோசை தேவையில்லைன்னா அடி வாங்குவேன். இரு வரேன், நான் பொட்டு வச்சுட்டு வரேன், அப்புறம் இது பண்ணு.
அதுக்கு தான் இதை பண்ண போடுறேன்.
ம் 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 ம். போதும். ம் ம் ம். சந்தனம் கொடு. குங்குமம்.
கிலோவா மேலையா?
மேலே டோட்டல்.
எனக்கு ஜாலியாக.
அப்புறம் நான் வச்சுருக்கேன். ஓகே.
நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன்.
ம். நீ போய் குளிச்சுட்டு வந்துடு, அதுக்குள்ள நான் தோசை ஊத்துறேன். நான் தோசை ஊற்றி வைக்கிறேன், வந்துரு. அம்மா, அந்த செல்ஃப்லயே இருக்குது பாரும்மா. அந்த மூணு தோசை போதுமா உனக்கு? ஆ, எத்தனை வேணும்?
சின்ன சின்ன தோசை நாலு வேணும், பெருசா இருந்தா மூணு போதும். புரிஞ்சுதா?
புரியல.
சின்ன சின்னதா இருந்தா நாலு, பெரிய பெருசா இருந்தா மூணு.
ஆ. சரி சரி. அந்த புதினா சட்னி எங்க வச்ச?
அப்பா எங்க வச்சிருக்கான்?
அதை எத்துமே ஹாலில் வச்சுக்கோ.
இங்கதான் இருக்கு.
அது எதுவுமே ஹாலில் வச்சுக்கோ. ஆ, சீக்கிரமா ப்ளவுஸ் கட் பண்றதை பாப்ப, சரியா? உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி தரேன்.
கோட் எங்கம்மா?
மடிச்சு வச்சிருக்கேன் பாரு அதுலயே.
இந்த கோட்டு.
என்ன கோட்டை?
இது இந்த நான் வெளியே எடுத்து வச்சேன்ல.
ரோஸ் கலர் தானே? ஆ.
இன்னொன்னு.
இன்னொன்று எங்க எடுத்து வச்ச நீ? வெளியே எடுத்து வைக்கவே இல்லை, பீரோலயே வச்சுட்டு இருக்கிற.
எடுத்து வச்சோமா.
இருக்கும் பாரு, பீரோல இருக்கா பாரு.
வா, எனக்கு வச்சு கொடுத்துட்டு போ, வா.
இந்த வரேன். தோசை ஊத்துறியா?
நான் ஊத்துறேன், வா.
இந்த வரேன், தோசை ஊத்திட்டு வரேன். நீ எடுத்து வச்சிருந்தா நான் எடுத்து இது பண்றது. நீ அந்த ரோஸ் கலர் கோட் மட்டும் வச்சிருந்த, அதை மட்டும் தச்சு வச்சேன்.
நான் அது ஃபர்ஸ்ட் வெளியே நீ தான் எனக்கு உள்ள வச்சுரு அப்படின்னு சொன்னேன்.
அப்படியா?
அதான் வச்சுட்டேன்.
சரி எடுத்து வா, நான் தச்சு தரேன்.
இந்தா வா, எனக்கு பட்டு தச்சுட்டு போ.
புதுசு தானே, புது கோட் தானே சொல்ற?
ம்.
சரி அது தோசை ஊற்றிருக்கேன், எடுத்துரு, நான் போய் அதுக்குள்ளே ரெடி பண்ணுறேன்.
சரி போ. போ போ.
ம்.
கை கூட டைட் பண்ணு.
கை கூட டைட் பிடிக்கணும்ல.
ம்.
கை
ஆ.
கை மடிச்சு அடிச்சுட்டு
ம் ம்.
கீழே கை மடிச்சு அடிச்சுட்டு டைட் பிடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா.
ஷேக் ஆகுது மொபைலு இங்கே தைக்கும்போது ஷேக் ஆகுது.
ம்
ஸ்லோவாக தைச்சா ஷேக் ஆகலை, ஃபாஸ்ட்டாக தைச்சா வீடியோ ஷேக் ஆகுது.
ம்
ஷேக் ஆகுது இல்லை இப்போ? இப்போ ஃபாஸ்ட்டாக தைச்சா ஷேக் ஆகும்.
ம் ம்.
அதில்
டைட் பிடிச்சிடுமா?
இந்த அதுதான் இப்போதான் நான் தோசை ஆஃப் பண்ணிட்டியா?
ம்.
ஏன்? ஷேக் ஆகுதா?